இன்றைக்கி அரிசி மாவு எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு, ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு லேஸ் துணியை விரித்து இதை வந்து தண்ணி இல்லாமல் வடித்து விட்டு நல்லா காய போட்டுக்கோங்க. வெயிலில் காய போடக்கூடாது, நிழலில் தான் காய போடணும். துணி லேசாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் காஞ்சிரும். ஃபேன்லேயும் காய போடலாம், ஃபேனு கீழேயும் காய போடலாம். இப்போ இந்த துணியில் நான் காய போட்டுக்கிறேன் அரிசியை. இதை நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் பக்கெட்டு இப்படி இருக்கலாம். ஃபேனில் போட்டிங்கன்னா முக்கால் மணி நேரம் போதும்னு நினைக்கிறேன். நான் ஃபேனில் போடலை. இப்போ இது ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் காஞ்சிருச்சு. அரிசி நீங்கள் இப்படி எடுத்து கீழே போட்டிங்கன்னா கையில் இப்படி லேசாக ஒட்டியிருக்கணும், அந்தளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா நைஸாக பவுடர் மாதிரி அரைக்க வராது. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி மாவு சல்லடை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மிக்சியில் அரைக்கலாம். இப்போ இந்த கடைசியில் வந்து சலிச்சோன்னே மாவெல்லாம் கீழே விழுந்துடும். இந்த மாதிரி சலிக்க முடியாதது மட்டும் இருக்கும், ரவை மாதிரி இருக்கும், அரிசி கேசரி ரவை மாதிரி இருக்கும். இதை மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. கடைசியில் இந்த ஒரு கைப்பிடி ரவை மாதிரி மிஞ்சும். இது வந்து ரவை மாதிரி இருக்குது. இதை வந்து பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இதை தனியாக கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைக்க முடியாது. இந்த மாவை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. உடனே யூஸ் பண்ணுறதா இருந்தால் எடுத்துக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் நல்லா வறுத்துட்டு வைக்கணும், ஸ்டோர் பண்ணி வைக்கணும்.